மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்.
கும்பம் மற்றும் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்னுட்டு கும்பம் மற்றும் மீனம் ராசியை பற்றி சித்தர்கள் சொன்ன வெளிவராத பல ரகசியங்களை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாமே காத்திருக்கின்றது. அதனால் கும்பம் மற்றும் மீனம் ராசிக்காரர்கள் கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி கும்பம் மற்றும் மீனம் ராசி இதில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. உங்களுக்கு மிக பெரும் ஒரு ஆச்சரியம் காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது கும்பம் ராசியில் பிறந்த உங்களை பற்றியும், நீங்கள் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்றத பற்றியும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பற்றி சித்தர்கள் சொன்ன ரகசியத்தை பார்க்கலாம். ஒரு குடம் போன்ற அமைப்பில் இருக்கும், அதுதான் கும்பராசி. குடத்தை திறந்து பார்த்தா உள்ள என்ன இருக்கும், அது காலி குடமா அல்லது நிரம்பிய குடமா அப்படின்றது தெரிய வரும். அதே போன்றுதான் கும்பராசியில் பிறந்த உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. திறந்து பார்த்தாதான் தெரியும், அதற்கு நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க. தொடர்ந்து ஒரு பத்து பதினைஞ்சு நிமிஷம் பேசின பிறகுதான் உங்களுடைய மனதில் என்ன இருக்கு அப்படின்றத பிறரால் அறியவே முடியும். உங்ககிட்ட ஏகப்பட்ட திறமைகள் இருந்தாலும் அதை சரியான முறையில் உங்களுக்கு சரியான இடத்துல வெளிப்படுத்த தெரியாதுன்னே சொல்லலாம். தூண்டுதல், யாராவது ஒருத்தவங்களுடைய தூண்டுதல் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு நிச்சயம் அந்தஸ்து, பேர், புகழ் எல்லாமே உயரும். ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதன் பகவானே உங்களுடைய எட்டாம் இடத்துக்கும் அதிபதி என்பதால உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம், இந்த இடத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அதனால ஜோதிடம், மாந்திரீகம் போன்றவற்றில் ஈடுபாடு இருக்கும் உங்களுக்கு. மிக முக்கியமாக பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். கோதண்ட குரு எனப்படக்கூடிய குரு பகவான் இந்த இடத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு இருக்கின்றார். அரசாங்கம் தொடர்பான தொழில்களில் ஒப்பந்ததாரராக இருந்து தொழில் செய்வீங்க. எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் வரக்கூடிய சூழலும் இருக்கின்றது. அரசியல் ரீதியாக மற்றும் அரசியல்வாதிகளுடனும் அரசாங்கத்துடனும் தொடர்புடையவர்களால் அதிக லாபம் பெறுவீங்க.
கும்பராசியில் பிறந்த நீங்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்துக்கு செல்லும் போது இன்னும் பல பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நடக்கும். அது எந்த ஸ்தலம் அப்படின்றத பற்றி போக போக சொல்கிறோம். கும்பராசி. கும்பராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தினுடைய மூன்று மற்றும் நான்கு பாதங்களும், சதயம் நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கி இருக்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் கும்பராசிக்காரர்கள். நீங்கள் நீண்ட ஆயுள் பெற்றவர்களாக இருப்பீங்க. உருவ அமைப்பில் புருவங்கள் அழகாக இருக்கும், வளைந்து இருக்கும், நெற்றி நடுப்பக்கம் சாய்ந்து இருக்கும், உதடுகள் மூடி மூக்கு அகன்று இருக்கும். எப்பவுமே உங்களுடைய முகத்தில் ஒரு புன் சிரிப்போட சரளமாக பேசக்கூடிய குணமுடையவர்களாகவும் இருப்பீங்க. கழுத்து சிரித்து பற்கள் உறுதியாக இருக்கும், விரல்கள் கூர்மையாக இருக்கும், கைகளுக்கு ஏற்றவாறு அமைந்திருக்கும். நீங்கள் உடுக்கும் உடை, உண்ணும் உணவு எல்லாமே மற்றவர்களுக்கு ஒரு வினோதமாக இருக்கும். இருந்தாலும் ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டவர்களாக இருப்பவர்கள்தான் கும்பராசியில் பிறந்த நீங்கள். அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றமும் கொண்ட கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் நியாய அநியாயங்களை பயமின்றி தட்டி கேட்பீங்க. சொன்ன சொல் தவறாதவர்கள் நீங்கள். சற்று முரட்டு பிடிவாதக்காரர்கள் என்றும் சொல்லியே ஆகணும். மனதை ஒரே நிலையில் கட்டுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்கள்தான் நீங்கள். உங்களுக்கு பிடித்தவர்களிடம் நெருங்கி பழகும் நீங்கள் பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டீங்க. எவ்வளவு பெரிய புகழ், பெயர், கௌரவம், அந்தஸ்து இருந்தாலும் பிடிக்கலை பிடிக்கலை அப்படின்னா துச்சமாக நினைத்து தூக்கி எறிய தயங்க மாட்டீங்க. உண்மை பேசுவதையே குறிக்கோளாக கொண்ட உங்களுடைய பேச்சிற்கு எந்த இடத்திலும் எப்பொழுதும் ஒரு மதிப்பு இருக்கும். தவறு செய்பவர்களை தாட்சண்யம் பாராம கண்டிப்பீங்க. தவறு அப்படின்னா பணக்காரனோ ஏழையோ யாருன்னு பார்க்க மாட்டீங்க. அது தவறு, நான் தண்டிப்பேன் அப்படின்னுட்டு ஒரே முடிவில் குறிக்கோளாக இருப்பீங்க. உங்ககிட்ட பழகுபவர்களை துல்லியமாக எடை போடுவதில் சாமர்த்தியசாலியாக இருப்பீங்க. பரந்த நோக்கம் கொண்டவர்கள் அப்படின்றதுனால பிறருக்கு தானம் அளிக்க தவற மாட்டீங்க, தயங்க மாட்டீங்க. மற்றவர்களை எளிதில் திருத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் தான் கும்பராசியில் பிறந்த நீங்கள். பிறருடைய வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளில் தேவையின்றி தலையிடாத நியாயவாதிகளாக இருப்பீங்க. எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிப்பீங்க. பிறருடைய பிரச்சனைகளை தலையிட மாட்டீங்களே தவிர பிறருக்கு பிரச்சனை அப்படின்னா அது நியாயமாக இருக்கா, யார் பக்கம் நியாயம் இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னுட்டு தெரிந்து கொண்டு தான் அந்த பிரச்சனையிலேயே தலையிடுவீங்க. பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னாலும் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படின்றதுலையும் குறிக்கோளாக இருப்பவர்கள் தான் நீங்கள். அவங்களுடைய பிரச்சனையை எப்படியாவது தீர்த்து வச்சிடணும், அதாவது அவங்க பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும்தான் அந்த பக்கம் போய் தீர்த்து வைப்பீங்க. கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால் நல்ல உயர்வுகளை பெறுவீங்க. செல்வ சேர்க்கை உண்டாகும், சொத்து சேர்க்கை உண்டாகும். என்னதான் சொத்துக்களும் வசதிகளும் ஏற்பட்டாலும் கணவன் மனைவிக்குள்ளார அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும். தேவையற்ற பூசல்கள், சச்சரவுகள், பிரச்சனைகளும் உண்டாகும். இருவருக்குமே விட்டு கொடுத்து செல்லும் மனப்பக்குவம் பெருசாக இருக்காது. அதனால தான் இந்த மாதிரிலாம் நடக்கின்றது. இதனால் குடும்பத்தில் நிம்மதி அப்படின்றதும் குறைவாகவே இருக்கும். கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் குடும்பத்தின் மீது பல நேரங்களில் பற்றாக இருந்தாலும் சில நேரங்களில் பற்றற்று காணப்படுவீங்க. ஆனால் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பேரும் புகழோடு வாழ வேண்டும் என்ற நினைப்பு என்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்து கொண்டே இருக்கும். பண விஷயத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு போதும் என்ற அளவிற்கு தாராளமாக பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. பண பற்றாக்குறை பெருசாக ஏற்படாது அப்படின்னாலும் சேமிக்கக்கூடிய அளவிற்கு பணமும் இருக்காது என்று தான் சொல்லணும். யாருடைய பணமாவது உங்களுடைய கையில் புழங்கி கொண்டு தான் இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகளோ ஆடம்பரமான செலவுகளையோ நீங்கள் செய்ய மாட்டீங்க. சுப நிகழ்ச்சிகளுக்காகவும் குடும்ப தேவைகளுக்காகவும் நியாயமான செலவுகளையே செய்வீங்க. உங்களுடைய சொந்த முயற்சியால் பணத்தை பாடுபட்டு சேர்த்துடுவீங்க. இளம் வயதிலேயே கஷ்டங்களை சந்தித்திருந்தாலும் ஆடம்பரமாக வாழ்வதற்கு வீடு மனை வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. நவீன வண்டி வாகனங்களையும் உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு அமைத்து கொள்வீங்க. உங்களுக்காக, அதாவது உங்களுக்காக யாராவது பாடுபடுறாங்க, உங்களுக்கு உதவி செய்ய முன் வராங்க அப்படின்னா அவங்களுக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பீங்க. வாழ்க்கையில் சுக துக்கங்கள் மாறி மாறி கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் அவற்றை பற்றி பெரிய அளவில் காட்டிக்கொள்ளாமல் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முற்படுவீங்க. கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு புத்திர பாக்கியம் குறைவு என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியே இருந்தாலும் பெண் குழந்தைகளாகத்தான் பிறப்பாங்க. உங்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளால் நீங்கள் மேன்மையும் புகழும் வாழ்வின் உச்சத்தையும் அடைவீர்களே தொடுவீர்களே தவிர பிள்ளைகளால் எந்தவித பிரச்சனையும் ஏற்படவே ஏற்படாது. பூர்வீக சொத்துக்களால் வம்பு வழக்குகள் நிச்சயம் உண்டாகும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இருந்தாலும் அதிலெல்லாம் நீங்கள் வெற்றி தான் பெறுவீங்க.
இந்த பூர்வீக சொத்துக்களால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர் அப்படின்றதுனால உங்களை பற்றி பிள்ளைகள் நல்லபடி நினைக்க வேண்டும் அப்படின்றதுல நீங்கள் உஷாராக இருப்பீங்க. திறமையாக செயல்படுவீங்க. எதிலும் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் உங்களுடைய மனதில் அடிக்கடி வந்து செல்லும். உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் தான் கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள். கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. இருந்தாலும் இருந்த இடத்திலேயே நிலையான தொழிலை அமைத்து கொள்ளும் திறமையும் உங்ககிட்ட இருக்கின்றது. மின்சார இலாக்கா, தீயணைக்கும் படை, காவல்துறை, இராணுவத்துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் நல்ல லாபம் உங்களுக்கு இருக்கின்றது. போன்ற துறையில் வேலை செஞ்சீங்க அப்படின்னா செய்கின்ற வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு உடனே விட்டு விலக நீங்கள் தயாராக இருப்பீங்க. ஆரம்ப கால வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் பிற்கால வாழ்க்கை பல வளங்களை பெற்று சிறப்போடு வாழ உதவும். உங்ககிட்ட உள்ள குறை என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பெரிய பதவியும் பொறுப்பும் இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா அவற்றை துச்சமாக நினைத்து தூக்கி எறிவீங்க. இது குறை அப்படின்ட்டு சொல்லிட முடியாது. பிடிக்கலை அப்படின்னா தூக்கி எறிஞ்சு விடுவது நியாயம்தான். இருந்தாலும் கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொண்டால் அதில் தவறு இல்லை அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த முன்கோபத்தால் பல இழப்புகளையும் நீங்கள் நிச்சயம் சந்தித்திருப்பவராக இருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்களை விட தனித்துவம் பெற்றவர்கள், தனி திறமை பெற்றவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். உங்ககிட்ட ஏராளமான திறமைகள் புதைந்து கிடக்கின்றது. வாழ்க்கையில் பல லட்சியங்களை அடைய வேண்டும், வாழ்வின் உச்சியை தொட வேண்டும், நாம் நினைத்தது நடக்க வேண்டும் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ஒரே காரணமாக இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் இது எல்லாத்துக்கும் ஒரே காரணமாகவும் இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வாகவும் இருப்பது உங்களுடைய தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு என்றுதான் சொல்ல வேண்டும். தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு இது எந்த அளவுக்கு இன்றியமையாதது என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது அனைத்திற்கும் ஒரே தீர்வாக இருப்பது தெய்வீக வழிபாடும் மற்றும் ஆன்மீக ஈடுபாடும் தான் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். இப்படியாப்பட்ட உங்களுக்கு இப்படியாப்பட்ட பல சோதனைகள் தடைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். சென்னைக்கு மேற்கில் ஆவடியை ஒட்டி அருகில் இருக்கின்ற ஸ்தலம்தான் மாசில மணீஸ்வரர் மற்றும் கொடியிடை நாயகி அருள்பாலிக்கும் எருக்கல் செடியை தல விருட்சமாக கொண்ட ஸ்தலம்.
திருமுல்லை வாயிலில் அமைந்திருக்கின்றது. இந்த ஸ்தலத்திற்கு சென்று வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நொடியில் விலகிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக எருக்கத்தம்புலியும் கடலூர் மாவட்டம் விருதாசலத்திற்கு தெற்கே பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராஜேந்திரப்பட்டினம் என்ற எருக்கத்தம்புலியூரில் நீலகண்டேஸ்வரரும் நீலமலர் கன்னி அம்பிகையும் அருள்பாலிக்கக்கூடிய திருத்தலம் அமைந்திருக்கின்றது. இத்திருத்தலத்திற்கும் சென்று வந்தால் நன்மையே பயக்கும். இப்படியாக கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் உச்சத்தையும் பெற வேண்டும் என்றால் சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மாதிரியான பல வழிமுறைகளையும் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான முக்கியமான விஷயங்களையும் கடைபிடித்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வில் சுக போகங்களோடு வாழலாம் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கும்பராசிக்காரர்கள் பலரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும். அடுத்ததான் நாம் பார்க்க போகிறது மீனம் ராசியில் பிறந்த உங்களை பற்றியும் நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், வாழ்க்கை எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்றதெல்லாம் பற்றி சித்தர்கள் சொன்ன ரகசியத்தை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக எதையாவது செய்துட்டு சிக்கல்ல மாட்டிக்கொள்வீங்க. மீனராசியில் பிறந்த நீங்கள் இதமாகவும் இங்கீதமாகவும் சூழ்நிலை அறிந்து பேசுபவர்களாக இருப்பீங்க. மீனராசியில் பிறந்த நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்வீங்க. தனகாரகனான குருவின் ராசியில் நீங்க பிறந்திருப்பதால பணத்தை விட மனம்தான் பெருசு, மனிதர்கள் தான் பெருசு அப்படின்னுட்டு மற்றவர்களுக்கு உணர வைப்பீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்தினாலோ திட்டினாலோ உங்களுடைய மனதை காயப்படுத்தினாலோ வாழ்க்கை முழுவதுமே அவர்களை ஒதுக்கி வச்சிடுவீங்க. உங்களுடைய இமேஜ் எங்கேயும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல எச்சரிக்கையாக இருப்பீங்க. அதாவது கௌரிமான் பரம்பரை கௌரிமான் பரம்பரை அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பரம்பரையில் பிறந்தவங்க தான் நீங்கள். உங்களுடைய கௌரவத்துக்கு இழுக்கு ஏற்பட்டால் அனைவரையுமே ஒதுக்கி வச்சிடுவீங்க. நான் தனி மரமாக நின்று கூட வாழ்க்கையில் முன்னேறுவேன், நீங்கள்லாம் வேணவே வேணாம் அப்படின்னுட்டு ஒதுக்கி தள்ளிடுவீங்க. வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களின் ஒன்பதாவது இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார். ஒன்பதாவது இடத்தை பாக்கியஸ்தானம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எனவே வாக்கினால், அதாவது பேசி பேசியே நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமை பெற்றவர்கள்தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள்.
பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகிறார். உங்களுக்கு குழந்தை பிறந்தவுடனேயே சற்றென்று உங்களின் வாழ்க்கையே மாறிடும். வாழ்வின் உச்சிக்கு நீங்கள் செல்லலாம். உங்களில் பலர் நீண்ட தூரம் பயணம் செய்து வேலைக்கு செல்பவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய மீனம் ராசிக்கு எட்டாவது இடத்துக்கு உரியவர் சுக்கிர பகவான் என்பதால திடீர் பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ஏகப்பட்ட ஆர்வம் இருக்கும். ஆயுள்காரராகிய சனி பகவான் துளாராசியில உச்சம் அடைந்திருந்தா நீண்ட ஆயுள் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கின்றது. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் இருப்பதால தந்தையை உங்களுடைய தந்தையை முன் உதாரணமாக கொண்டு முன்னேற பார்ப்பீங்க. அப்பாவை பின்பற்றினாலும் வித்தியாசமாக முயற்சி செய்வதில் ஆர்வம் இருக்கும். தந்தைக்கு நம்மிடம் இன்னும் கொஞ்சம் அக்கறை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அவ்வப்போது நீங்கள் நினைப்பதும் உண்டு, ஏங்குவதும் உண்டு. உங்களுடைய பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானே இருப்பதால உங்களில் பலரும் சொந்தமாக தொழில் செய்ய விரும்புவீங்க, சுய தொழில் செய்ய விரும்புவீங்க. மற்றவங்க கிட்ட வேலை பார்ப்பது, ரொம்ப காலத்துக்கு வேலை பார்ப்பது உங்களுக்கு பிடிக்காது. உங்களில் சிலர் நீதி, கணக்கு தணிக்கை, வங்கி, பதிப்பகம் போன்ற துறைகள்லையும் விவசாயத்துறை, வேளாண் துறை போன்றவற்றிலையும் கொடிகட்டி பறக்கக்கூடிய திறமை, ஆற்றல் எல்லாமே இருக்கின்றது. புகழோட பணத்தையும் சம்பாதிக்கக்கூடிய துறை எங்கோ அங்குதான் நீங்கள் இருப்பீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மீனம் ராசி ஒரு சிறப்பான ராசி. மீனம் ராசி ஒரு அருமையான ராசி. உங்களுடைய ராசி மற்ற ராசிகளிலிருந்து தனித்துவம் பெற்ற ராசி என்று தான் சொல்ல வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதமும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதமும் உங்களுடைய மீனராசியில் அடங்கி இருக்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க தான் மீனராசிக்காரர்கள். மீனராசியில் பிறந்த உங்களுடைய கம்பீரமான தோற்றத்தால் மற்றவர்களை வியக்க வைப்பீங்க. சாதாரண உயரத்தை விட சற்று உயரம் குறைந்தவர்களாக இருந்தாலும் கம்பீரமான தோற்றம் உங்ககிட்ட இருக்கும். ஏர் நெற்றியோடு இருப்பீங்க, நீண்ட மூக்கு இருக்கும், சின்ன குவிந்த உதடு இருக்கும், வரிசையான பற்கள் இருக்கும், மாநிறம் மிருதுவான கைகள் இருக்கும், கண்கள் மீன் போன்ற புருவங்களோடு வில் போன்று அழகாக அமைந்திருக்கும். கனிந்த பார்வை, மலர்ந்த முகத்துடன் எளிதில் மற்றவர்களை வசப்படுத்தக்கூடிய திறமை, தனித்திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. பேசுறது கூட மெல்லிய குரல்ல தான் இருக்கும். நடக்கும்போது கைகள் இரண்டையும் வீசி குடல் உடல் நடுங்கும்படி நடப்பீங்க. மீனராசியில் பிறந்த நீங்கள் எப்பவுமே கற்பனை உலகில் மிதப்பவர்களாகத்தான் இருப்பீங்க. மன தெளிவுடன் இருக்கும்போது தயால குணம், பொறுமை எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். மனம் பொறுமை இழந்து காணப்பட்டால் எல்லாமே தலைகீழாகத்தான் நடக்கும். மற்றவர்களுடைய சுக துக்கங்களை உங்களுடைய சுக துக்கங்களாக நினைப்பவர்கள் தான் மீனராசியில் பிறந்த நீங்கள். மற்றவங்க எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன என்ற எண்ணம் உங்ககிட்ட எப்பவுமே இருக்காது. எதிரியா இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனம் படைத்தவர்கள் தான் நீங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த ரகசியத்தையும் உங்களுக்கு மறைக்கவே தெரியாது. சமயத்துக்கு ஏற்றார் போல மாறிவிடும் சுபாவம் கொண்டவர்கள் அப்படின்றதுனால துர்போதனைகளுக்கும் கெட்ட சகவாசங்களுக்கும் வெகு சீக்கிரமாகவே அடிமையாக்கி விடுவீங்க என்றும் சொல்லணும். எவ்வளவு சீக்கிரத்தில் ஒருவரிடம் அன்பாக பழகிறீங்களோ அவ்வளவு சீக்கிரத்தில் விலகவும் செய்திடுவீங்க. பயந்த சுபாவம் கொண்டவர்கள் நீங்கள் அப்படின்றதுனால உங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க முடியாது. மீனராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுக்கு நீங்களே தீமை செய்து கொள்வதில் வல்லவர்கள் என்று தான் சொல்லணும். அதாகப்பட்டது யானை தன்னுடைய தலையில தானே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ளும். அதுபோன்றுதான் நீங்களும் உங்களுக்கு நீங்களே பல சமயங்களில் தீமையை செய்து கொள்வீங்க. வீண் விவகாரங்களில் அடிக்கடி தலையிட்டு வம்பை விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒருவர் தான் மீனராசியில் பிறந்த நீங்கள். இதனால் நீங்கள் வசிக்கும் இருப்பிடத்தை கூட அடிக்கடி மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி அடைய, அதாவது கால நேரம் பார்க்காம உழைக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. தேவை பூர்த்தியாகணும், வாழ்வின் உச்சத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னா உழைப்பு தான் முக்கியம் அப்படின்றத உணர்ந்து நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். பேச்சாற்றலால் மற்றவர்களை நீங்கள் திக்கு முக்காட வைப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட குற்றம் கண்டுபிடிப்பதில், தவறு கண்டுபிடிப்பதில் வல்லவர்களாக இருப்பீங்க. சமயம் பார்த்து காலை வாரி விடுவீங்க. யாருடைய காலை வார வேண்டும் என்பதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சுக வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறே மன வாழ்க்கை நிச்சயம் அமையும். திருமணம் நடைபெற சற்று காலதாமதம் ஆனாலும் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு அருமையான வாழ்க்கை துணை அமையும். ஒரு சிலருக்கு அப்படி இப்படி, அதாவது சில நேரங்களில் உங்களுடைய பேச்சை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்யக்கூடிய துணை அமையும். சொத்துக்கள் உங்களுக்கு நிச்சயம் ஏகப்பட்டது வந்து சேரும். வாழ்க்கை துணை வந்த பிறகு கணவன் மனைவிக்குள்ளார பெருசா அந்யோன்யம் பல நேரங்களில் இருக்காது. வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து அமைதி குறையும். உங்களுக்கு தெய்வ பக்தியும் பெரியவர்களிடம் மரியாதையுடன் பழகும் குணமும் இருப்பதால ஆன்மீக தெய்வீக காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி சிறப்பாக செயல்படுவீங்க. சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டிய பாரம் உங்களுடைய தலையில் வந்து விழும். பண வரவுகள் வந்து கொண்டே இருந்தாலும் செலவுகள் அதைவிட அதிகமாக இருக்கும். உங்களுடைய சொந்த முயற்சியிலேயே முன்னேறுபவர்கள் தான் மீனராசியில் பிறந்த நீங்கள். நீங்களாக உழைத்து சம்பாதித்த பணத்தில் தான் பூமி, வீடு, மனை, வண்டி, வாகனங்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீங்க. புகழ்ச்சிக்கு அடிபணிய மாட்டீங்க. மற்றவர்களுக்கு அள்ளி கொடுப்பதில் தயங்க மாட்டீங்க. எப்பேற்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுடைய வாழ்வின் வசதிகளை மட்டும் குறைத்து கொள்ள மாட்டீங்க. சுகபோக வாழ்க்கை வாழ்வீங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலனை அணிய வேண்டும் அப்படின்றதுல ஆர்வம் அதிகம் இருக்கும். மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திர பாக்கியம் சரிவர அமையாது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியே அமைந்தாலும் இரண்டு பெண்களோ மூன்று பெண்களோ இரண்டு ஆண்களோ நான்கு பெண்களோ இருக்கும். அந்த பிள்ளைகளால நிச்சயம் பெருமை வந்து சேரும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று எத்தனை புத்திரர்கள் உங்களுக்கு இருந்தாலும் அவர்கள் அனைவருமே உங்களுக்கு பேரையும் புகழையும் நிச்சயம் தேடித் தருவார்கள் என்று சொல்லலாம். உங்களுடைய தொழில் அருமையாக இருக்க வேண்டும் என்றால் கடின முயற்சி, அது மட்டுமல்லாமல் மற்றவர்களிடம் உங்களுடைய பேச்சுகளில் கவனமாக இருப்பது, உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களிடம், உங்களுக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்பவர்களிடம் அக்கறை காட்டுவது, மேல் அதிகாரிகளிடம் அன்போடு நடந்து கொள்வது, இது எல்லாமே உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு நிச்சயம் உதவும். வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்களாக மீனராசிக்காரர்கள் இருக்கின்றீர்கள். எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலும் தொட்டது துலங்கும் என்பதற்கு ஏற்ப மீனராசிக்காரர்கள் கைப்பட்டா அது நிச்சயம் நல்லதில் தான் முடியும் என்றும் சொல்லியே ஆகணும். ஏகப்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டாலும் நீங்கள் செல்ல வேண்டியது ஆன்மீக வழிபாட்டை தேடி, இறை வழிபாட்டை தேடி, தெய்வீக வழிபாட்டை தேடிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய வாழ்வின் உச்சத்திற்கு செல்ல பிரச்சனைகள் நேர்ந்தாலும், சுகபோக வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்பட்டாலும், பண தாமதம் ஏற்பட்டாலும், பண வரவு நின்றே போயிட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் தெய்வ வழிபாடு தான். திருவான்மியூர் சென்னைக்கு தெற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கடற்கரை ஸ்தலம்தான் இது. வன்மீகர், மருந்தீஸ்வரர், பால்வண்ணநாதர் என்ற பெயர்களுடன் சிவன் ஈசன் அமைந்த இஸ்தலம் அன்னை திரிபுர சுந்தரியும் அருள் புரிகிறார். இங்கு சென்று வாருங்கள். அடுத்ததாக திருக்காட்டுப்பள்ளி. தஞ்சை மாவட்டம் திருவையாறுக்கு மேற்கில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அக்னீஸ்வரர் அருள் புரியும் ஸ்தலம் அமைந்திருக்கின்றது.
இங்கும் சென்று வாருங்கள். அடுத்ததாக கொடுமுடி. பாண்டி கொடுமுடி என்று அழைக்கப்படக்கூடிய கொங்கு நாட்டில் மகுடேஸ்வரர் சவுந்தரநாயகி அருள்பாலிக்கும் ஸ்தலம் அமைந்திருக்கின்றது. இங்கும் சென்று வாருங்கள், நன்மையே நடக்கும். மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எதை செய்யணும் செய்யக்கூடாது, வாழ்க்கை எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்ற மாதிரியான சித்தர்கள் சொன்ன பல ரகசியங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீனராசியில் பிறந்த பலரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள நிச்சயம் இது கண்டிப்பாக உதவும்.